They Famous நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிற திரை விமர்சனம் Byri. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோயிலில் புறா பற புறாவுடைய அங்கே வந்து புறா வளர்த்துறது, அந்த பந்தய புறா வளர்த்துறதை பற்றி இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் அனைத்து பேருமே புதுமுகங்கள். ஆனால் யாருமே புதுமுகமாக தெரியல. எல்லாம் பத்து படம் இருபது படம் நடித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஆக்டர் நடிகர் மாதிரி தான் தெரியுது. ஃபஸ்ட்டு பார்க்கல ஒன்றும் இல்லை, படம் நல்லா ஒரு கதை அருமையாக எடுத்திருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு எடுத்தீங்கன்னா அதனுடைய குவாலிட்டி தான் வந்து உண்மையிலேயே வந்து நம்ம ஒரு படத்தை எடுத்தோடனே நான் பார்க்கல, என்னடா இருக்குது இப்படி ஒரு குவாலிட்டி, அப்படி மஞ்சள் கலரும் அந்த கலருடைய குவாலிட்டி அவங்க வந்து இது பண்ணல. மற்றபடி படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஸ்கூலுக்கு போகிற ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க, ஒரு ஃபேமிலி. அந்த ஊரில் எல்லாருமே வந்து புறா வளர்த்தி புறாவுடைய பந்தயங்கள் போட்டு அது நிறையா அதனோட என்னென்ன சண்டைகள் வருது, எவ்வளோ ஒரு விஷயங்கள் வருங்கிறத வந்து அந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் அந்த ஹீரோவோட அம்மா என்ன பண்ணுவாங்க, பையன் வந்து இந்த புறா வளர்த்தக்கூடாது, அவர் படித்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ப்ளஸ் டூ படிக்கிற மாதிரி ஒரு ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருப்பாப்புல. ப்ளஸ் டூ படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை லவ் பண்ணுவாப்புல. அந்த பொண்ணு வந்து கடைசி வரைக்கும் அவனை லவ் பண்ணாது. அப்போ ஹீரோவுக்கு வந்து முறை பொண்ணு ஒன்று இருக்குது. அந்த பொண்ணு இவரை ஒன் சைடு கா லவ் பண்ணுவாப்புல. இப்படி போயிட்டு உங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, அவன் வந்து புறா வளர்த்தக்கூடாதுங்கிற பிளான் பண்ணுவாப்புல. இவன் அந்த ஊரில் எல்லாமே புறா வளர்த்துறதுனால பார்த்து இவனுக்கு அந்த புறா வளர்த்துறதுக்கு ஒரு இதாயிரும். எல்லா பக்கம் போவேன், யார் உங்கள் அம்மாவுடைய போய் சத்தம் போடுறதுனால சேர்த்து மாட்டாங்க. ஒரு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாப்புல. அந்த ஃப்ரெண்டு வந்து இவனுக்கு அந்த புறா வந்து எப்படி வளர்த்தணும்னு சொல்லி கொடுத்து அவர் பிளான்னா இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே படத்தில் வந்து உண்மையாக ஒரு மதத்தை மத ஒற்றுமையை கொண்டு இப்படியே துணிச்சிருக்காங்க. ஏன்னா ஹீரோ வந்து இந்து, பாஜக இந்து எப்படி இருக்குது இந்த ஆர்எஸ்எஸ்க்கு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் வந்து நல்லா பொட்டு இப்படி நெத்தியில் திருநீர் வச்சு, இன்னொரு குரூப் பார்த்தீங்கன்னா சிலா போட்டிருக்கு. இந்த பாஜகங்கிற விஷயத்தை கொஞ்சம் கொண்டு அவர் அந்த க படம் எடுத்தவர் வந்து பாஜகவுடைய அனுதாபிகள், அந்த கட்சிக்காரர்கள் இல்லை, அதை கொண்டு போய் ஆனால் வந்து அதை ஒற்றுமை இந்து கிறிஸ்டின் ஒற்றுமைங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இன்னொரு பிள்ளை பெரிய வில்லன் இருப்பாப்புல மயமாக, அவர் வந்து ஒரு அவர் கிறிஸ்டின் சிலை போட்டிருப்பாப்புல. இவர் அந்த அந்த புறாவுடைய பந்தய நடத்துவாங்களா, அது கிளப் வச்சு நடத்தி கிளப்பினுடைய செக்ரட்டரி இருக்கிறத வந்து இந்து, அவர் வந்து திருநீர் நல்லா அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்பார். அது மாதிரி ஒரு குரூப்பு, சிலா ஓட்ட ஒரு குரூப்பு. இந்த சிலா ஓட்டங்கிறது வந்து கிறிஸ்டின், இவர் வந்து ஹீரோ வந்து இந்து. அப்போ அப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பழைய அவங்க அம்மா தெரிஞ்சிரு ஹீரோன்னு அம்மா. இப்போ இவன் வந்து அந்த ஃப்ரெண்டோட வந்து சண்டை போடுவாப்புல, உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லி மய பையன் திட்டின்னு பண்ணக்கூடாது, என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போ- அப்படி இருந்துமே நான் உங்கள் வீட்டுக்கு வரவேன், அந்த ஃப்ரெண்டுக்கு பழக்கம்னு சொல்லி புறா வள வளர்த்துறதுக்கு போய் இவர் வந்து ஹீரோ வந்து புறா வளர்த்திட்டு இருப்பார்.
அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த கிளப் வச்சிருக்கிற செக்ரட்டரி அவருடைய புறா தான் வந்து இருபத்தாறு மணி நேரம் சுற்றிருக்கு. அவர் தான் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணி அந்த புறா இருக்குது. அந்த புறா இது ஒன்று ஒரு ட்ரைனிங் கொடுத்து பண்ணிட்டு இருக்கல. இந்த ஹீரோ வந்து அந்த மாதிரி புறா வந்து ட்ரைனிங் கொடுத்து அந்த பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அந்த பந்தயனுடைய டைம் வரும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் கொடுத்து புறா வந்து பந்தயம் விடுவாங்க. அப்போ வந்து ஒரு வில்லன் இருக்கிறாங்க, மெயின் வில்லன் நல்லா ஆள் பல்காக அப்படியே பார்த்தா நல்லா ஒரு பார்க்குறதுக்கு ஒரு இதாக இருப்பாப்புல, கட்டுமஸ்தன் மாதிரி இருப்பாப்புல. அவர் வந்து ஏற்கனவே நிறையா ஒரு லேடிஸ் விசில் எல்லாம் பயங்கரமாக, அது வில்லன் அப்படின்னா அப்படி தானே போகுதெல்லாம். அவர் பார்த்தீங்கன்னா அவர் அப்படி இருப்பார். அப்போ டைம் வச்சு பண்ணிடலாங்கன்னா அந்த வில்லனுடைய புறா வந்து அவர் ஏற்கனவே ஒரு அஞ்சாறு கொலை பண்ணியிருக்காப்புல, பெரிய ஒரு ஒரு ரவுடி. அதனால் அந்த புறா பந்தயத்தை கூட பார்த்தீங்கன்னா ஒரு அம்பையர் வந்து தப்பாக சொல்லிகிட்டு இருப்பாப்புல. அப்போ ஒரு சொல்லிட்டு ஹீரோ வந்து தட்டி கேட்குற போவாப்புல. அப்போ பிரச்சனை உருவாகிறதா அந்த ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் பிரச்சனை உருவாகு. மத்தியஸ்தம் பண்ணுறது வந்து அந்த இந்துவாக இருப்பா, அதாவது பிஜேபி மாதிரி திருநீர் வச்சுருப்பாங்க நம்ம, அவர் தான் வந்து பிரச்சனுடைய செக்ரட்டரி. அவர் தான் வந்து அந்த ஊருடைய ஒரு ஹெட். அவரை கண்டு எல்லா பையங்க. அவர் ஒரு வாலிப பையன், அவர் ஒரு இருபது இருபத்தி முப்பது வயசுக்குள்ள இருக்குது. இந்த வில்லன் வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்குது. ஹீரோ எப்பவுமே டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அவர் பிளான் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அந்த விஷயம் போயிட்டுருக்கு. அப்போ என்னாக போய் சண்டை போடுவாப்புல, அவங்கள கைகளை உண்டாயிரு. அப்புறம் இவர் செக்ரட்டரி வந்து மத்தியஸ்தம் பண்ணி தாட்டி விட்டுருவாப்புல. அப்போ என்ன சொல்ல, நான் பட்டாசு ஓட்டு போய் களைச்சி விட்ருவேன் அப்படிங்கிறாப்புல. இவனுக்கு ஹீரோவுக்கு ஒரு ஆப்போசிட் குரூப் ஒன்று இருக்கும். அந்த குரூப் உள்ள சதி செஞ்சு வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் வந்து சண்டை மூட்டுவதற்காக அவங்க பட்டாசு போட்டு அவங்களுடைய புறா பந்தயம் போயிட்டுக்குள்ள களைச்சி விட்ருவாங்க. அப்போ அவர் சொல்லாப்புல உன்னை கலைக்கிற மாதிரிங்களை வந்து எல்லாம் பேசி செக்ரட்டரிலாம் பேசி கரெக்ட் பண்ணி போயிட்டுருக்கு. அப்போ ஹீரோனுடைய பந்தா பந்தய புறா நடக்கிற டைமு அந்த ஹீரோனுடைய பந்தய புறா போயிட்டுருக்கு. போயிட்டு கடைசி நேரத்தில் அந்த வில்லன் வந்து நிறையா புறாக்களை உள்ள அந்த புறா சுற்றிட்டு இருக்கையில் நிறையா புறாக்கள் விட்டு தடங்கல் பண்ணிடுவாப்புல. அப்போ இவன் வந்து அந்த வில்லனை தேடி சண்டைக்கு போயில இவரெல்லாம் செக்ரட்டரியில் வேணாங்க. அப்போ மீறி போவாப்புல. போய் பார்த்தீங்கன்னா கைகளப்பில் வில்லன் வந்து ஹீரோ குத்திடுவாப்புல. குத்தி கொலையிற குத்திடுமா ஹாஸ்பிட்டல் தூக்கி போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல. இவனுடைய ஃப்ரெண்ட் இருப்பான் பார்த்தீங்களா, அந்த சிலுவை ஓட்ட ஃப்ரெண்டு சொல்லி, அந்த ஃப்ரெண்டு வந்து பார்த்துட்டு விடக்கூடாது, அவனை இது ஒன்று எல்லாம் கூப்பிடுவாங்க, எல்லாம் வேணாம் தடுத்து நிற்கிறாங்க. இவனு மட்டும் தனியாக போய் அந்த வில்லனை கடப்பாறையில் பின்னாடி குத்திடுவாப்புல. அந்த குத்துனதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய ரவுடி. இவன் குத்தி தப்பிச்சு வந்துடுவாப்புல. தலைமறைவாக இருப்பாப்புல. வந்து இவனுக்கு தொலாவுவாங்க, இவனை இது பண்ணுறது. அப்போ ஹீரோ வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெடியாகி வெளியே வந்துடுவாப்புல. அப்புறம் இவர் துரத்துல பார்த்தீங்கன்னா இவர் அந்த பஞ்சாயத்து கொண்டு அந்த செக்ரட்டரி சொன்னாங்க, கிளப் செக்ரட்டரி, நிறையா பெரிய பிரபலங்களை, அதாவது பார்த்தீங்கன்னா கட்சி தலைவர்களை மற்றெல்லாம் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சப்பல அந்த வில்லன் வந்து யாருக்கு ஒத்துக்க மாட்டாப்புல. கடைசியில் ஒரு எம்பி, டிஎம்கே எம்பின்னு ஒரு கொண்டு வந்து வாய்ப்பாப்புல வருவாப்புல. அவர் வந்து பேசுனா தான் சரி விட்டுற அப்படின்னு சொல்லி ஒத்துக்குவாப்புல. அந்த வில்லனுக்கு ஒரு மச்சின் இருக்காப்புல. அவர் தான் வந்து அடியாளை கூப்பிட்டு பெரிய மிகப்பெரிய ரவுடிஸ் பண்ணிட்டு இருப்பாப்புல. அப்போ விட்டு விட்டுட்டு கூட அவங்க ஓனக்கு பூரா நம்ம எதுக்கு விடணும் இவனுக்கு அப்படின்னு நான் சொன்னேன், அவனால் போட்டு எறியணும் அப்படிங்கிற விஷயத்தில் தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா ஹீரோன் ஃபஸ்ட்டு போட்டுடலாம், அப்போ அந்த இன்னொருத்த ஹீரோடைய ஃப்ரெண்டு அப்புறம் ரெண்டாவது போட்டுக்கலாம் சொல்லி ஹீரோ தொலா ஹீரோ வந்து அவங்க அம்மாட்ட சண்டை போட்டு சென்னைக்கு புறப்பட்டு போகையில தான் இவனுக்கு அவனை துரத்திட்டு போவாங்க. துரத்திட்டு போகையில அந்த எம்பி சொல்லி திரும்பி வந்துடுவாங்க. திரும்பி வந்து பேசிட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த அவனுடைய ஃப்ரெண்ட் இருக்கான் பார்த்தீங்களா, ஃப்ரெண்டை வந்து மறுபடியும் இவங்கெல்லாம் பேசி முடிச்சு ஃப்ரெண்டை வந்து வெட்டி ஒரு ஒரு கையெல்லாம் வெட்டி ரொம்ப நல்லாவே காமிச்சிருக்காங்க. அங்கங்கே கத்தி காய வெட்டோடு வந்து ஒரு வீட்டு மேலே ஓட்டுவாங்க. இதை தூக்கிட்டு போய் காப்பாற்றிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து முடியாத விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹீரோவோட அம்மா பார்க்க, ஹீரோ தான் சென்னை போயிட்டு அப்படியெல்லாம் ஹீரோ அம்மா பார்க்க வருவாங்க. அப்போ இவங்க சொல்லுவாங்க கூட்டு ஃப்ரெண்டுகளாக, உடனே ஹீரோ கூப்பிடுங்க பேர் சொல்லி கூப்பிடுங்க எல்லாத்தையும் எங்கள் அம்மா அவனை எதுக்கு கூப்பிட்றீங்க வேண்டாங்கிற ஃபைனல் போயிட்டுருக்கையில தான் பார்த்தீங்கன்னா அப்படியே படத்தை முடிச்சிருவாங்க. அதான் செகண்ட் செகண்ட் பார்ட் வரமான்னு முடிச்சிருவாங்க. அப்போ ஹீரோ வருவானா வரமாட்டானா அப்படிங்கிறத வந்து செகண்ட் பார்ட் முடியுது. இந்த படம் பார்த்தா அந்த புறா வச்சு உண்மையில் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. பார்க்குறக்கு உண்மையிலேயே ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது ரியலாக இருக்குது. அதாவது ஒவ்வொரு நடிகரும் பார்த்தீங்கன்னா பல படங்கள் நடித்த மாதிரியே நடிச்சிருக்காங்க. எல்லாம் புது நடிகர் தான். அந்தளவுக்கு படம் நல்லா இருக்குது. இந்த புறா பந்தயத்தை வச்சு என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த தென் மாவட்டங்களில் நாகர்கோவில் வச்சு எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் திரையரங்கில் போய் பாருங்கள், உண்மையில் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த ஃபஸ்ட்டு மட்டும் அந்த பிக்சர் குவாலிட்டி மட்டும் ஏன் அதனுடைய கிளாரிட்டி சரியில்லைன்னு தெரியல, அது எப்படின்னு தெரியல. இவ்வளோ நல்லா ஒரு படத்தை எடுத்து போட்டு அந்த குவாலிட்டி வந்து கோட்டை விட்டாங்க. இந்த படம் உண்மையில் ரொம்ப நல்லா இருக்குது. திரையரங்கில் போய் பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டான படம். கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு வேறு மாதிரி இப்போ நான் அரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா படம் அப்படியே ஒரு ஆள் வெளியே இருந்துச்சு இல்லை, நம்ம அந்த ப்ரெஸ் ஊடகத்தையும் ஒரு ஆள் இருக்குது. அந்தளவுக்கு படம் நல்லா இருக்குது. நீ திரையரங்கில் வாங்க. நன்றி, வணக்கம்.